ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Living Water Ministries YouTube channel நேயர்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறதான ஒரு தேவ செய்தியினுடைய தலைப்பு, துரத்திவிடப்படும்போது துதிக்க முடியுமா? சங்கீதம் முப்பத்தி நான்கு முதல் மூன்று வசனங்களை மையமாக வைத்து இன்றைக்கு நாம் ஒரு சிறிய தியானத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். தயவு செய்து என்னோடு கூட ஒரு இருபது நிமிஷம் இணைந்திருக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூன்று வசனங்களில் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்கிறார். இது சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய சங்கீதம். அந்த சங்கீதத்தினுடைய அடைப்புக்குறியிலே அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, அந்த அதாவது தாவீது ராஜாவுடைய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை அங்கே ஒரு அடைப்புக்குறியிலே நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்திவிடப்படுகையிலே பாடின சங்கீதம். அதனால தான் நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன், துரத்திவிடப்படும்போது துதிக்க முடியுமா என்று சொல்லி. I will bless the Lord at all times, his praise shall continually be in my mouth என்று சொல்கிறார். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள் என்று சொல்கிறார். My soul shall make its boast in the Lord, the humble shall hear of it and be glad. அது மாத்திரமல்ல, மூன்றாவது வசனத்தில் சொல்லுகிறார், என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். O magnify the Lord with me. நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. And let us exalt his name together என்று சொல்கிறார். எனவே இந்த மூன்று வசனங்களை மட்டும் நாம் இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த வசனங்களை பயிற்சி செய்வதை விட வாசிப்பது மிகவும் எளிதானது. வாசிப்பது மிகவும் எளிதானது, ஆனால் கை கொள்ளுவதோ மிகவும் கடினமானது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எனவே தீர்க்க தரிசன வசனங்களை, வேதம் ஒரு தீர்க்க தரிசன புத்தகம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இதில் எழுதி இதை இதை தியானிக்கிற இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த செய்திகளை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள். அதோடு கூட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு வேதத்தை வாசிக்கிறவர்கள் அநேகர், கேட்கிறவர்கள் அநேகர், ஆனால் கேட்ட செய்திகளை கை கொள்ளுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று இங்கே வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. எனவே இந்த வசனங்களை நாம் ஒரு நிமிஷத்தில் வாசித்து முடித்து விடலாம். ஆனால் தாவீது கடந்து சென்ற பாதைகளை நாம் திரும்பி பார்க்கும்போது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையிலே அவர் துதித்திருக்கிறார்.
சில நேரங்களிலே அவரை புகழ்வது மிகவும் ஒரு கடினமான ஒரு காரியமாக மாறிவிடும். Sometimes it's difficult to praise him. சில நேரங்களிலே நாம் பலவீனமாக இருக்கிறோம், வீக்காக இருக்கிறோம். நம் உடல்கள் சில நேரத்தில் பலவீனப்பட்டிருக்கிறது. சில காயங்கள் நிமித்தமாக நாம் வேதனைகளை அனுமதி நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சூழ்நிலைகள் கடினமாக இருக்கும் போது நம்மால் பாட முடியாது, துதிக்க முடியாது, ஒரு முக வாடலாகத்தான் இருக்க நேரிடும். ஆனால் தாவீதினுடைய அனுபவம் என்ன? அவன் துரத்திவிடப்படும் போது சொல்லுகிறான், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவர் துதியானது எப்போதும், குறிப்பாக இப்போதும் நான் துரத்தி விடப்படுகிறேன், நான் வேஷம் மாறி இருக்கிறேன், அடுத்து எங்கே போகிறேன்னு தெரியல, ஆனால் துதிச்சுக்கிட்டே தான் போவேன். கர்த்தருக்குள்ளே என் ஆத்துமா மேன்மை பாராட்டும் என்று சொல்லுகிறார். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள் என்று சொல்லுகிறார். அதோடு கூட ஒரு யூனிவர்சலாக எல்லாரையும் அழைக்கிறார். எதற்கு? துதிப்பதற்கு. கர்த்தருக்குள்ளே என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தருடைய ஜனங்கள் எங்கிருந்தாலும் நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த வேண்டியவர்களாக நாம் காணப்படுகிறோம். எனவே இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி கர்த்தரை துதிப்பது? எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், எப்போதும் என் வாயில அவருடைய துதி இருக்கும்னா எப்படி என்னுடைய அன்றாட கடமைகளை நான் செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் தாவீதினுடைய அனுபவம் என்னது? எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறான். அவன் எப்போதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற அனுபவத்தை வைத்திருக்கிறான். ஆடு மேய்ச்சாலும் சரி, அரச அரசவையில் அவன் ராஜாவாக அமர்ந்திருந்தாலும் சரி, அவன் சுரமண்டலம் கையுமாக இருப்பான், பாடிக்கொண்டே இருப்பான், ஆண்டு தேவனை தேடிக்கொண்டே இருப்பான். நாம் எப்பொழுதும் கர்த்தரை துதிக்க வேண்டுமானால் துதியானது முக்கியமானதாக நாம் அது கருதப்பட வேண்டும். நமக்கு முக்கியமான ஒரு காரியம்னா துதிக்கிறது தான். If we are to praise the Lord at all times, then praise must be important. துதி என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறை துதிப்பது அல்லது சபை கூடி வரும்போது மாத்திரம் தேவனை துதிப்பது அல்ல, எக்காலத்திலும் நாம் தொடர்ந்து கர்த்தரை உண்மையாக துதிக்கும் போது வந்து நமக்கு சேரக்கூடியதான நல்ல விளைவுகளை நாம் அதில் கவனித்து பார்க்க வேண்டும். நல்ல விளைவுகள், குட் கான்ஸ் அதாவது கான்சிக்வன்சஸ், நல்ல பலன்கள் நமக்கு உண்டு. துதி எல்லா நேரங்களிலும் நம் வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறது. நம்மால் துதிக்க முடியுமா? ஒருவேளை டாக்டர் உங்கள் வாயை நன்றாய் திறவுங்கள், உங்களுடைய பல்லை நான் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லும்போது நீங்கள் வாயை நன்றாய் திறப்பீர்கள். ஆனால் அந்த நேரத்தில் உங்களால் துதிக்க முடியுமா? பல் வலியில் நீங்கள் அவதிப்படும் போது உங்களால் துதிக்க முடியுமா? அல்லது ஒரு திறந்த கல்லறையின் முன் நிற்கும் போது உங்களால் துதிக்க முடியுமா? துதிக்கும் மனநிலை தான் அங்கே நமக்கு இருக்குமா? ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரிக்கு செல்வதற்கு முன் பாடினார். மத்தேயு இருபதாம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள். எதற்காக? அங்கே அவருடைய சிலுவை மரணம் அங்கே நிகழப்போகிறது. கடைசி நாட்களில் பயங்கரமான ஒரு வேதனைகளை அனுபவிக்கிற ஒரு நாட்களுக்குள்ளே கடந்து செல்லும் போது ஆண்டவர் அதற்காக புறப்பட்டு போகும்போது அவர் ஸ்தோத்திர பாட்டை பாடினார். ஒரு சோக பாட்டை பாடலைங்க, ஸ்தோத்திர பாட்டை, ஒரு பிரைஸ் சாங்கை படி படிச்சுட்டே போனார். அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு, நல்லா பாடி முடிச்சதுக்கப்புறம் ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலை பாருங்கள். பவுலும் சீலாவும் தங்கள் உடல்களில் பயங்கரமான காயங்களை அவர்கள் அனுபவித்து கொண்டு, அதனால் வேதனைகளை அனுபவித்து கொண்டு சிறையில் அவர்கள் அடைக்கப்பட்ட போது, உள்காவலறையில் கொண்டு போய் தள்ளப்பட்ட போது, தள்ளிவிடப்பட்ட போது அவர்கள் துதித்தார்கள். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அவர்கள் வாங்கின அடிகளையும் அவருடைய வஸ்திரங்கள் கிழிக்கப்பட்டதையும் தரதரவென்று தெருவில் இழுத்து கொண்டு போகப்பட்டதையும் நீங்கள் அந்த அதிகாரத்தில் வாசிக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கொண்டு போய் உள்காவலறையிலே வெளிச்சம் இல்லாத இடத்துல, எந்த சுகாதாரம் இல்லாத இடத்துல, அசுத்தமான இடத்துல கொண்டு போய் அடைத்து விட்டு நன்றாய் பத்திரமாய் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்கே ச சிறை அதிகாரிக்கு உத்தரவிட்டு விட்டு போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில, ஐயா எங்களுக்கு விடுதலெல்லாம் வேணாம், எங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் கதவை திறக்க வேணாம், எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு தண்ணி கூட நீங்கள் கொடுக்க வேணாம், ஆனால் இப்போ நாங்கள் ஒன்று செய்ய போகிறோம், ஜெபம் பண்ண போகிறோம் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ரெண்டு பேர் சேர்ந்து துதிக்க ஆரம்பித்தார்கள். அங்கே நடந்த சம்பவத்தை நீங்கள் வாசித்து பார்க்கணும்னு சொன்னால், அஸ்திபாரங்கள் அசைந்தது, அங்கே எல்லாருடைய கட்டுகளும் கலன்றது. பாடுனது ரெண்டு பேர், கேட்டது கைதிகள் எத்தனை பேர் கேட்டாங்க, அத்தனை பேருக்கும் விடுதலை. கடைசியில் அந்த ஜெயில் அதிகாரியும் ரட்சிக்கப்பட்டான், அவனும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டான். அருமையானவர்களே, நாம் கடினமான சூழ்நிலைகளிலே நம்மால் தேவனை துதித்து பாடுவது என்பது கடினமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் வசனத்தில், ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை பொறுத்த மட்டுமே பவுலும் சீலாவும் சேர்ந்து அவர்கள் யாரையும் குறை சொல்லி கொண்டு இராதபடிக்கு ரெண்டு பேர் சேர்ந்து துதிக்க ஆரம்பித்தார்கள். ரெண்டு பேர் எங்கே நாமத்தில் ரெண்டு அல்லது மூன்று பேர் ஒரு ஒருமனப்பட்டு கூடியிருக்கலாம், அங்கே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினீர்கள், என் துதியை சொல்லி வருவார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த ரெண்டு பேரையும் கர்த்தர் ஏற்படுத்தினது எதற்குன்னா துதியை சொல்லி வருவதற்காக. அந்த சிறையின் அறையில் கூட அவர்கள் துதியை தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். மற்ற காரியங்களை கர்த்தர் பார்த்து கொண்டார். அவருடைய விலங்குகள் எல்லாம் கலன்று போகும்படியாக, கட்டுகள் எல்லாம் கலன்று போகும்படியாக, அந்த சுவர்கள் எல்லாம் அதிர்ந்து கீழே விழும்படியாக, எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போகும்படியாக அன்றைக்கு இரவு நள்ளிரவில் ஒரு அற்புதத்தை தேவன் செய்தார். அந்த நள்ளிரவில் அவர்கள் துதித்ததினால நள்ளிரவை நல் இரவாக மாற்றினார்கள்.
எனவே பவுலும் சீலாவும் பாடி துதித்தது போல நாமும் தேவனை பாடி துதிக்க வேண்டும். நமக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், மன காயங்கள் இருந்தாலும் தேவனை துதிப்பதற்கு மாத்திரம் நமக்கு ஆமென் ஒருபோதும் தடை என்பது இருக்கவே கூடாது. இன்றைக்கெல்லாம் சபைகளிலே வாயை திறந்துதான் பாடுகிறார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கும் விசுவாசிக்கு கூட கேட்பதில்லை. உள்ளத்தில் கீதம் பாடுகிறவர்கள் இன்றைக்கு அநேகராய் இருக்கிறார்கள். நன்றாய் வாயை திறந்து பாடுகிறது போல காணப்படுவார்கள். கைகளை தட்டுவது போல தான் இருக்கும். பக்கத்தில் இருந்தால் கூட கை தட்டுகிற சத்தம் கேட்காது. இப்படியெல்லாம் திறமையாக பாடுகிறவர்களும் கை தட்டுகிறவர்களும் இன்றைக்கு அநேகராய் இருக்கிறார்கள். பெருகிவிட்டது இப்படிப்பட்ட ஒரு கூட்டம். ஆனால் ஆதி அப்போஸ்தல காலத்தில் சத்தமாய் பாடி ஒருமனப்பட்டு தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். துதியானது கர்த்தருடைய ஜனங்களை, மக்களை ஒருங்கிணைக்கிறது. Praise also unifies God's people. ஒன்றாக சேர்க்கிறது. நாம் அனைவரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒன்று இருக்குமானால் அது கர்த்தரை துதிக்கிற துதியாகத்தான் இருக்கும். நாம் எப்போதும் பிரசங்கத்திலே உடன்படாமல் இருக்கலாம். ஆனால் பாடல் புத்தகத்தில் இருக்கிற பாடல்களை பாடும்போது ஒரே குரலிலே பாடுகிறோம். ஒரு பாட்டை பாடும்போது எல்லாரும் அந்த பாட்டை பாடுறோம், எல்லாரும் பாடுறோம். ஆனால் பாஸ்டர் செய்தி கொடுக்கும்போது இன்றைக்கி எத்தனை விசுவாசிகள் அவர்கள் மொபைல் ஃபோனை பார்த்து கொண்டு உள்ளே அவர்கள் இன்னொரு செய்தியை வாசித்து கொண்டிருப்பார்கள். பாஸ்டர் ஒரு செய்தி கொடுத்து கொண்டிருப்பார். உடன்படாதபடிக்கு அவர்கள் இன்னொரு செய்தியை பார்த்து கொண்டு செய்தியை அனுப்பி கொண்டிருப்பார்கள். அவர்கள் பல காரியங்களை கவனித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பாடும்போது எல்லாரும் சேர்ந்து வாய் திறந்து பாட, அதில் ஒரு மனம் இருக்குது. ஆனால் செய்தியை கேட்பதில் ஒரு மனம் இல்லை. இன்றைக்கி நாம் தேவனை துதிக்கும் போது ஒரு ஒரு மனம் கிடை கிடைக்கிறது. கொயரில் பாடுறாங்க, எல்லாரும் ஒரே பாட்டை பாடுறாங்க. ஆளுக்கு ஒரு பாட்டை பாடினா அது கொயர் கிடையாது. யோசித்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுறோம். அதே போல் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து செய்தி கேட்கும்போது எல்லாரும் சேர்ந்து செய்தி கொடுக்கிற அந்த செய்தியாளரை பார்த்து நாம் கவனித்து கேட்போம் என்று சொன்னால், அன்றைக்கு லீஸ்திராவிலே ஒரு சப்பானி பவுல் செய்தி கொடுத்து கொண்டிருந்த கொடுத்து கொண்டிருந்த போது அவன் அப்படியே கவனித்து கொண்டே இருந்தான். பவுல் அவனை உற்று பார்த்துட்டு, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இவனுக்கு உண்டு என்று சொல்லி அறிந்து நீ எழும்பி நில் என்று சொன்னான். அந்த நிமிஷத்திலே அற்புதம் நடந்தது. அவனுடைய கை சொ சொஸ்தமானது. அவனுடைய உடல் உடலில் ஒரு அற்புதம் நடந்தது. அவனுடைய ஊனம் மாற்றப்பட்டது. துக்கம் சந்தோஷமாக மாற்றப்பட்டது. அவன் ஒருவன் தான் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தோடு கூட செய்தி கேட்டுக் கொண்டிருக்கிறான். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு செய்திக்கு, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தோடு நாம் தேவனுடைய செய்தியை கேட்போம் என்று சொன்னால் அற்புதங்கள் அரங்கேறும். நிச்சயமாகவே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். எனவே நாம் தேவனை துதிக்கும்போது நாம் ஒருமனப்படுகிறோம். சபையிலே ஒரு ஒருமனதை தேவன் கொடுக்கிறார். அது துதியானது மக்களை, தேவனுடைய ஜனங்களை ஒருங்கிணைக்கிறது. எனவே இறுதியாக நாம் இந்த சங்கீதத்தில் மூன்றாவது வசனத்தை பார்க்கிறோம். துதி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. அதாவது magnify, praise magnifies the Lord. நாம் அதனால தான் நம்ம எல்லா நேரங்கள்லையும் துதிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீ துதிச்சேன்னா அந்த துதியினாலே தேவன் மகிமைப்படுகிறார்.
துதி கன மகிமை அவருக்கு செலுத்தி நாம் பாடும்போது அதன் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. நாம் எல்லா காரியங்களும் நன்றாய் நடக்கும்போது நாம் கர்த்தரை துதிப்பது எளிதான ஒரு காரியம். When everything goes fine, okay, அந்த இடத்துல நம்ம நல்லா துதிக்கிறோம், நல்லா மகிமைப்படுத்துகிறோம், சந்தோஷமாக பாடுறோம். ஆனால் if something goes wrong, ஏதோ ஒன்று தவறாக நடக்கும்போது, ஏதோ ஒரு நமக்கு மா மாறாக நடக்கும்போது, ஒரு தீமை நடக்கும்போது அங்கே நாம் நம்மால் துதிக்க முடிகிறது இல்லை. எல்லாம் நல்லா இருக்கும்போது நம்ம பாடுறோம். ஆனால் கொஞ்சம் காய்ச்சல் வந்துருச்சுன்னா, கொஞ்சம் சுகவீனம் வந்துருச்சுன்னா, ஒரு பற்றாக்குறை வந்துருச்சுன்னா, ஒரு சோதனை வந்துருச்சுன்னா, அங்கே தான் நம்ம பாடுறோமா இல்லையான்னு கர்த்தர் பார்க்குறார். பவுல் அப்போஸ்தலனும் சீலாவும் சோதனையின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே அவர்கள் ஜெபித்தது மட்டுமல்லாமல் சேர்ந்து பாடினார்கள். அதை எல்லாரும் கேட்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தை நீங்கள் ஒருமுறை வாசித்து பாருங்கள். எனவே நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க வேண்டும். அப்போ அந்த சங்கீதக்காரனாகிய தாவீது துரத்தி விடப்படும் போது அவன் துதித்து காண்பித்திருக்கிறார். நம்மாலும் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை தேவனை துதிக்க முடியும். எனவே துதியானது தேவனை மகிமைப்படுத்துகிறது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று பேரையும் தூக்கி அக்கினி சூளைக்குள்ளே போட்ட போது அது ஒரு ஃபர்னேஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பயங்கரமான ஏழு மடங்கு அக்கினியானது சூடாக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை உள்ளே தூக்கி போட்டார்கள். தூக்கி கொண்டு போ போனவர்கள் செத்து போனார்கள். ஆனால் உள்ளே போடப்பட்டவர்கள் அந்த மூன்று பேரும் ராஜாக்களைப் போல உலாவிக் கொண்டிருந்தார்கள். அவர்களோடு கூட தேவகுமாரன் அங்கே உலாவினார் என்று பார்க்கிறோம். ஒரு ஃபர்னேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைனஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக மாறினது. அவர்கள் எந்த நேரத்திலும் ஜெபிக்கிறவர்களாகவும் தேவனை துதிக்கிறவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். எனவே என்னதான் நீ ஆறு விதமான மேளங்களை நீ அடித்தாலும் நாங்கள் பாட மாட்டோம், துதிக்க மாட்டோம், உன்னுடைய சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி நேபுகாத் நேச்சாருக்கு அவர்கள் உறுதியாக சொல்லிவிட்டார்கள், இறுதியாக சொல்லிவிட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் நாங்கள் வேற ஒரு ஒரு ம மனுஷனை நாங்கள் புகழ மாட்டோம், துதிக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த இடத்துல அவர் வைராக்கியமாக இருந்ததுனாலே ஆண்டவர் அவருடைய அக்கினி சூளையின் அனுபவத்தை மாற்றி அதற்குள்ளே உலாவி அவர்களை பத்திரமாக வெளியே கொண்டு வந்து எல்லா ஜனத்துக்கு முன்பாக ஜீவனுள்ள தேவன் கர்த்தர் என்பதை அங்கே உறுதிப்படுத்தினார், நிரூபித்து காண்பித்தார். துதி உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தும். தேவனோடும் துதிக்கும் ஜனத்தோடும் உள்ள உங்கள் ஐக்கியத்தை ஒருங்கிணைக்கட்டும். கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும். கர்த்தரை புகழ்வது உங்கள் கிறிஸ்தவ ஜீவியத்தின் ஒரு பகுதியாக, அனுபவமாக இருக்கட்டும். இன்னொரு இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. துரத்திவிடப்படும்போது கூட நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டியது நாம் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். இதை நீங்கள் சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினான்கிலே நீங்கள் வாசிக்கலாம். என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக என்று சங்கீதம் எழுபத்தி ஒன்று எட்டிலே வாசிக்கிறோம். எப்பொழுதும் அவரை துதியுங்கள். ஏனெனில் துதி என்பது விசுவாச வாழ்வின் அவசியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.